நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். டியூட்ஸ் ஃபார் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டியூட் ஃபேட்டில் அக்ரோமேக்ஸில் 50 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க. வண்டியுடைய மாடல் 2013 மாடலுங்க. Owner single owner, power steering, oil brake, dual clutch option வந்து வருங்க. 2500 சொல்கிற மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட்டூக் அவைலபிளாக இருக்குங்க. இன்ஜின், கீர், கிரவுண்ட் எல்லாமே நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. வண்டி நல்லா மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. இன்ஜின் சீல்டு இன்ஜின். இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 2,80,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க. நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே.